தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்கும் முதல்வர் Stalin தைப்பூச விழாவில் பங்கேற்பாரா என்று பாஜகவின் தேசிய மகளிர் அணி தலைவரும் எம்எல்ஏவுமான Vanathi Srinivasan கேள்வி எழுப்பியுள்ளார். கிறிஸ்துமஸ் விழாவில் முதல்வர் Stalin பங்கேற்றது தொடர்பாக பேசியுள்ள Vanathi Srinivasan, Tirunelveli பாளையங்கோட்டையில் நேற்று நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவில் பேசிய Stalin, எந்த மதங்களை சார்ந்தும் எந்த பாகுபாடும் இல்லாமல் கோரிக்கைகளை திமுக நிறைவேற்றி திருப்பணியை செய்து வருவது சிலரின் கண்களை உறுத்துகிறதோ, தமிழ்நாட்டின் அமைதியை எப்படி சீர்குலைக்கலாம் என்று பலர் யோசிக்கிறார்கள். மதத்தின் பெயரில் உணர்வுகளை தூண்டுபவர்களை பார்த்து சந்தேகப்படுங்கள், கவனமாக இருங்கள் என பேசியிருக்கிறார். மதங்களுக்கு இடையே பாகுபாடு பார்ப்பதும் மத உணர்வுகளை தூண்டி வாக்கு அறுவடை செய்வதும் திமுக என்பதுதான் கடந்த கால வரலாறு. கிறிஸ்துமஸ் விழாவில் பங்கேற்கும் முதல்வர் தீபாவளி, விநாயகர் சதுர்த்தி, தைப்பூசம் போன்ற இந்துக்களின் பண்டிகைகளில் பங்கேற்பதும் இல்லை. குறைந்தபட்சம் இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து கூட சொல்லுவது இல்லை. இது மதங்களுக்கு இடையிலான பாகுபாடு இல்லையா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி தமிழக கடவுள் என போற்றப்படும் முருகப்பெருமானின் தைப்பூசம் விழாவில் பங்கேற்க முதல்வர் Stalin தயாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். இந்துக்களின் காணிக்கை நன்கொடை மூலம்தான் இந்து கோவில்களுக்கு திருப்பணி நடக்கிறதை தவிர திமுகவாலோ அரசாலோ அல்ல. இந்துக்கள் தங்களது கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் செய்ய ஹிந்து சமய அறநிலைத்துறையிடம் அனுமதி கேட்க வேண்டிய அவலம் உள்ளதுதான் அனைத்து மதங்களையும் சமமாக நடத்தும் லட்சணமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாட்டின் அமைதியை சீர்குலைக்க நினைப்பது திமுக அரசுதான். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்ற உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டும் அதை செயல்படுத்தாமல் அராஜகத்தில் ஈடுபட்டது திமுக அரசு. இதுதான் திமுகவின் மதச்சார்பின்மையா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். கிறிஸ்துமஸ் விழாவில் கடைசியாக எஸ் ஐ ஆர் பற்றி பேசி தனது ஓட்டு பசியை வெளிப்படுத்தியிருக்கிறார் முதல்வர் Stalin என்று காட்டமாக விமர்சித்துள்ள வானதி, சிறுபான்மை மதத்தினரின் வாக்குகளை திமுகவினர் சேர்ப்பார்கள் என்பதால் கவலை வேண்டாம் என முதல்வர் பேசியுள்ளதால் தமிழ்நாட்டு மக்கள் இனிதான் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் மீண்டும் ஒரு முறை இந்து மக்களின் விரோதி என நிரூபித்த முதல்வர் Stalin உக்கு நன்றி என்று Vanathi Srinivasan கூறினார்.